இப்னு அபி ஸைத் அல் கைரவானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், எப்படி என்றால், நீங்க பிள்ளைகளுடைய ஆரம்பத்திலே அவர்கள் குர்ஆனை கற்றுக் கொடுங்க. ஏன் தெரியுமா? ஃப்ரெஷ்ஷா இருக்கிற இதயத்துல குர்ஆனை கொண்டு போய் வைங்க. கொஞ்சம் வயசான உடனே பாட்டு கேட்க ஆரம்பிச்சிரும், சினிமா பார்க்க ஆரம்பிச்சிரும். அவங்க சொல்ல இல்லை, அவங்க சொல்ற கருத்தை சொல்றேன். ஆரம்பத்துல எப்படி பாட்டு படம் அது இதுன்னு எல்லாம் வீடு அப்படித்தானே. வீடே வந்து இன்றைக்கு அதிகமா இல்லாம மாஷா அல்லாஹ் தியேட்டரா தானே இருக்குது. அவங்க பாக்குறது கேட்கறதெல்லாம் சினிமா பாட்டு தான். பிள்ளைகளை பாருங்க, பிள்ளைகள் வந்து மனசக்தி அப்படி நிரம்பி இருக்குது. ஏன்னா அந்த பிள்ளைய உள்ளத்துல ஒன்றும் இல்லை. ஆரம்பத்துல எது விழுகுதோ ஃப்ரெஷ்ஷா போய் விழும். அதைத்தான் இப்னு அபி ஸைத் அல் கைரவான் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நன்மையை ஏற்றுக்கொள்கின்ற இதயம் எப்பொழுது அது புதுமையாக வெறுமையாக இருக்குமோ அதில் ஆழமாக போய் பதியும். அங்கே சினிமாவும் ஆடல் பாடலும் வேறு ரசிகர் ரசிகருடைய தோற்றமும் அங்கே காண்பிக்கப்பட்ட அவங்களுக்கு புரியாது நல்லதா கெட்டதாண்டு. ஏன் அம்மா செய்யறதெல்லாம் நல்லதுதான், வாப்பா பாக்குறதெல்லாம் நல்லதுதான் என்று சொல்லித்தான் அந்த பிள்ளைகள் லுக்மான போலே மரியம் போலே நினைச்சுவாங்க நம்மளை, உமா போலே நினைச்சுவாங்க நம்மளை, உமா வாப்பான்னு. அப்ப எனவே அப்படித்தான் இன்றைக்கு உலகத்துல நடக்குது. இவங்க சொல்றது எப்படி என்று சொன்னால், அந்த இடத்திலே நீங்க அவர்களுக்கு சரியான முறையிலே வீட்டில ஒரு சூழல் இருக்குமாக இருந்தா அந்த பிள்ளையுடைய இதயத்திலே குர்ஆன் ஆழமாக போய் பதியும். அதே போன்றுதான் நீங்க கொடுக்கின்ற முதலாவது கல்வி குர்ஆனாக இருந்தால் அந்த குர்ஆன் அவர்களுடைய இதயத்தினுடைய ஆழத்திலே போயிருக்கும். அது அவர்களுக்கு நிறைய அருள்களையும் பரக்கத்துகளையும் சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதை இப்னு அபி ஸைத் அல் கைரவானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்.